Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியில் இந்த புனித நாளில் உங்களுக்கு வெற்றி, வளமை மற்றும் எல்லா தடைகளையும் அகற்றும் விநாயகர் பெருமானின் ஆசி கிடைக்கட்டுங்க. கணபதி என்று சொன்னால் கவலைகள் விலகும் தானங்க. கணபதி என்று சொன்னால் செல்வமும் பெருகும். அந்த பழமொழியின்படி விநாயகரை நினைத்து இன்று துன்பங்கள் நீங்கி செழிப்பு கொடுங்க. இந்த மகிழ்ச்சியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து உங்கள் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கிக் கொள்ளுங்கள். விநாயகர் அருளால உங்கள் வாழ்வில் சந்தோஷம் மலரட்டுங்க. மலர்ந்த சந்தோஷம் அவர் அருளால தொடர்ந்து இருக்கணும்னு நினைக்க வேண்டிக்கிறேங்க. வெற்றி விநாயகர் புதிய வெற்றிகளை தந்து உங்களை வழி நடத்தட்டுங்க. விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்ங்க. விநாயகர் சதுர்த்திங்க. விநாயகர் சதுர்த்தினா விநாயகர்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? இதுக்கு மேல பெரியவர் யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம், சரிங்களா? கணங்களின் தலைவராக இருப்பதால் கணபதினு அழைக்கிறோங்க. விநாயகர் பெருமானின் ஜெயந்தியாக ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி தான் வந்து விநாயகர் சதுர்த்தியா, அவருடைய பிறந்த நாள் தான் விநாயகர் சதுர்த்திங்க, சரிங்களா? இது வந்து இந்நாளில் வந்து அதிகாலையில எழுந்து குளித்து வீட்டை சுத்தமாக்கிடுவோம் நாங்களும். நீங்கள் இல்லைன்னா முந்தின நாளே நான் ரெடி பண்ணி வச்சுடுவோங்க. வாசல்ல வந்து முடிஞ்சால் மாவில தோரணம் கட்டிடுங்க. பூஜை அறையில சுத்தம் செய்து ஒரு மனையை விட்டு அதன் மேலே கோலம் போட்டு ஒரு தலை வாழையை வச்சுட்டுங்க, சரிங்களா? இலையின் நுனி வடக்கு பார்த்தது போல வைத்து அதன் மேல் பச்சரிசியை பரப்பி நடுவில் களிமண்ணாலான பிள்ளையாரை வச்சிருங்க, சரிங்களா? அதற்கு பின்னால எருக்கம்பூ மாலை, அருகம்புல், சாமந்தி, மல்லி. சில பேர் வந்துங்க அப்படி 23 வகையான வந்து பூக்கள் வச்சு கும்பிடுவாங்க. அப்படி வேண்டியது இல்லைங்க. உங்களுக்கு என்ன வந்து முடியுமோ அதை வச்சு கும்பிடுங்க, போதுங்க. 27 வகையான பழங்கள் அந்த மாதிரி எல்லாம் வச்சு கும்பிட்றது உண்டுங்க. நீங்கள் வந்து உண்மையாக நான் கொழுக்கட்டை, எள்ளு உருண்டை, பாயாசம், வடை நைவேத்தியமாக செய்யுங்க, போதுங்க. இது வந்து ரொம்ப விநாயகருக்கு திருப்தியானது. பால், தேன், வெல்லம், முந்திரி, அவல் இதெல்லாம் வச்சு கூட நீங்கள் வச்சு படைச்சு தீபாரதனை காட்டி வழிபட வேணும். இப்போ உடம்பு சரியில்லாதவங்களாம் இருப்பாங்க, அவங்களாம் இதை வச்சு கும்பிட்டா கூட போதுங்க, சரிங்களா? வந்து சில பேர் வந்து விரதம் இருப்பாங்க. விரதம் இருக்கவங்க வந்து ஏதாவது வேண்டிட்டு விரதம் இருந்தால் கண்டிப்பாக நடக்குங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம செய்கிற அந்த களிமண்ணால் செய்யப்படுற அந்த விநாயகர் சிலை வந்து மூணாவது நாள் வந்து கரைச்சிடறோம் இல்லையா? அது ஏன்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. வந்து ஆரம்பத்தில் வந்து விநாயகர் சிலைகள் ஈரப்பதமாக இருப்பதால் வந்து அன்னைக்கே கரைச்சோன்னா ஈரமான மண்ணும் வந்து ஆற்று நீரில் வந்து அடித்து செல்லிடும். அதனால விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு மூணாவது அல்லது அஞ்சாவது நாள்ல வந்து சிலையின் மண் வந்து கெட்டியாயிடும். அப்போது வந்து கரைக்கும் போது களிமண் கரைந்து அப்படியே ஆற்று நீர்ல வந்து படிஞ்சிடுங்க. அதனால நீர் அந்த இடத்துல தடுக்கப்பட்டு களிமண்ணால வந்து உறிஞ்சப்பட்டு நிலத்தடியில் தங்கிடுங்க. அதனால நிலத்தடி நீரை அதிகப்படுத்துகிற விதமாக தான் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி விநாயகர் சிலைகளை வந்து ஆற்றில் கரைக்கிறாங்க. சரிங்களா? பழங்காலத்தில் வந்து பெரியவங்களாம் விநாயகர் சதுர்த்தி விழாவையும் விவசாயத்தையும் ஒருங்கிணைத்து தான் வந்து கும்பிட்டுருக்காங்க. நாமும் பின்பற்றுவோமே. களிமண்ணால் செய்கிறத மட்டும் செஞ்சுட்டு எந்த நீர்நிலையிலையாவது கரைச்சிடலாங்க. இன்றைய தினத்துல இருந்துங்க உங்கள் வாழ்வில் இருக்கும் தடைகள் அத்தனையும் நீங்க பெற்று வெற்றியை நோக்கி பயணிக்க வாழ்த்துக்கள்ங்க. முழுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. வணக்கங்க.